தர்மபுரியில இலக்கியம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆஷிக் அப்படின்ற ஒரு இஸ்லாமியர் வந்து அவர் வைத்திருக்கிற ஒரு பிரியாணி கடை, அந்த கடையிலேயே வெட்டி கொல்லப்படுறாரு. அது காரணம் வந்து அவரு ஒரு பெண்ணை கா காதலிக்கிறாரு. அந்த பெண்ணுடைய சகோதரர்கள் அவரை வந்து வெட்டி கொலை செய்கிறாங்க. பொதுவாக ஆணவ கொலைகள் வந்து ஆதிக்க சாதியினர் பண்ணுறது தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ ஆணவ கொலைகள் அப்படின்றது வெவ்வேறு வடிவத்தில் நமக்கு இருக்குது. ஒரே சாதியில் சேர்ந்தவங்களே ஏழை பணக்காரன்ற வித்தியாசத்தோட வந்து அதை அந்த கொலைகள் நடக்குது. இது ஜாதி ரீதியாகவும் தாண்டி வர்க்க ரீதியாக, இப்போ மத ரீதியான்ற மாதிரி எல்லாம் இது போயிட்டு இருக்கு. ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான தனிச்சட்டம் வேணும் அப்படின்னு போராட்டம் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம். தமிழக அரசையும் வலியுறுத்துறோம். இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒரு பெண்ணோட தேர்வு, அவ யாரை துணை தேர்வு செய்கிறாங்களே, நான் இந்த ம இந்த ஆணை திருமணம் செய்து கொள்கிறேன், இவனோட வாழ நான் விரும்புகிறேன்னு ஒரு பெண் தேர்வு செய்வதை நேரடியாக தாக்குவது தான் இந்த ஆணவ படுகொலை. இந்த பெண் சூஸ் பண்ணக்கூடாது, நாங்கள் சொல்கிற ஆளை தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இவளாக போய் சூஸ் பண்ணால் அது தப்பாக தான் இருக்கும். அப்போ ஒன்று இவளை கொன்னுடலாம், இல்லை அவனை கொன்னுடலாம், அவனை கொன்னுட்டு இவளுக்கு வேறு கல்யாணம் பண்ணி வைக்கலான்றது தான் இவங்களோட கான்செப்ட்.
இல்லை, நம்ம முன்னாடி இதை எப்படி பேசியிருக்கிறோம்னா, கீழ்ஜாதின்னு சொல்லப்படுற ஒருத்தருடைய குழந்தை வந்து இங்கே பிறந்துடக்கூடாது, அப்போ பெண் ஓரியன்டாக தான் இந்த சமூகம் இயங்குது, அதனால தான் இது நடக்குதுன்னு சொல்கிறோம். இப்போ ஒரே ஜாதியில் நடக்குதே.
அதுதான் சொல்கிறேன். அப்போ இந்த பெண் தேர்வு செய்யக்கூடாது, இது மரபு, இது it's genetic selection, இவங்களோட மரபணு இந்த இடத்துல பரவக்கூடாது அப்படின்றதுக்கு உண்டான ஒரு மறைமுகமான ஒரு யுத்தி தான் இந்த ஆணவ படுகொலை. அப்போ இது எதை சப்போர்ட் பண்ணுது, எதை இது தடுக்குதுன்னா பெண்ணோட சாய்ஸை தடுக்குது. இந்த பெண் அவளோட சுய ம மூளையை பயன்படுத்தி அவர் தேர்ந்தெடுக்கிற இந்த பையனை எனக்கு பிடிச்சிருக்கு, இவனோட நான் குடும்பம் நடத்துகிறோம், இவனுக்கு நான் குழந்தை பெற்று தரேன், இவன் தான் என் துணைவன் அப்படின்னு இந்த பெண் தேர்வு செய்துட்ட பிறகு அந்த பெண் வீட்டை சேர்ந்தவர்கள் இதை நாங்கள் அப்ரூவ் பண்ணல, நாங்கள் உனக்கு இந்த உரிமையை தர முடியாது, நான் தான் இங்கே பாஸு அப்படின்னு இன்னொருத்தர் வந்து சொல்கிறாங்க. இயற்கை வந்து பெண்ணை தான் அதுக்கு பாஸாக வச்சிருக்கு. ஒரு பெண் தான் முடிவு செய்யலாம். அந்த பெண்ணுக்கு மற்ற பெண்கள் அதை பற்றி அறிவுரை சொல்லலாம். அவன்
இல்ல, அதுக்கு காரணம் ஜாதியா இருந்துச்சு.
இல்லை, ஜாதி இல்லை, ஜாதி ஒன் ஆஃப் the reasons. இப்போ என்ன தெரியுதுன்னா நமக்கு மதமும் மொழியும் இல்லை இனமும் இல்லை வர்க்கமும் ஏதோ ஒன்று கூட ஒரு காரணமாக இருக்குது. அதை விஸ்தரித்து விஸ்தரித்து இப்போ இந்த லெவலுக்கு வந்திருக்குது. அப்போ ஆரம்ப புள்ளி எங்கே? இந்த சாய்ஸ் யாருடையது? பெண்ணுடையதா இந்த பெண் வீட்டு ஆண்களுடையதா அப்படின்னா பெண் வீட்டு ஆண்களுடையது அப்படின்றது தான் இந்த கலாச்சாரம் இன்னும் நம்பிக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்லணும்னா, அந்த காலத்தில் சீதை, நானே கூட சொல்லுவேன் சில இடங்களில், சீதை தேர்ந்தெடுக்கலையா, திரௌபதி தேர்ந்தெடுக்கலையா நம்ம சொல்லுவோம். பட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், சீதையை தேர்வு செய்யும் போது சீதைக்கு வயது ஆறு. ஒரு ஆறு வயசு பொண்ணு வந்து இந்த வில்ல உடைக்கிறவனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லியிருக்க முடியாது. அப்போ அந்த பொண்ணை டம்மி மாதிரி இங்கே உட்கார வச்சுட்டு அவங்க அப்பா தான் சூஸ் பண்ணுறாரு, இந்த வில்ல உடைக்கிற பையன் எவனோ அந்த பையனுக்கு என் பொண்ணை கொடுப்பேன்னு சொல்றது அந்த வீட்டில் இருக்கிற ஆண் தான் சொல்கிறாங்க.
அப்போ தொன்று தொட்டு இந்த பெண் தேர்வு செய்கிறதை இந்த கலாச்சாரம் தடுத்துக்கிட்டே இருக்கு. அப்படி தடுக்கிற இந்த கலாச்சாரம் ஜெயிச்சுதா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கலாச்சாரம் தான் ஜெயிக்கவே இல்லை. தொன்று தொட்டு நம்ம தான் தோத்துக்கிட்டே வரோம். நம்ம எல்லார்கிட்டையும் தோத்தோம். மங்கோல்கிட்ட தோ தோத்தோம், துருக்கியர்கிட்ட தோத்தோம், உஸ்பெகிஸ்தான்காரங்கிட்ட தோத்தோம், பிரெஞ்சு, போர்ச்சுகீஸு, டச்சு எல்லா ஆளுங்ககிட்டையும் நம்ம தோத்துருக்கோம். எங்கேயோ ஒரு சில இடங்களில் ராணி செங்கம்மா ஜெயிச்சாங்க, ராணி வீரமங்கை வேலு நாச்சி ஜெயிச்சாங்கன்னு நம்ம சொல்லுவோமே தவிர மற்ற எல்லா இடத்துலையும் நம்ம தோற்று தான் போயிருக்கோம். ஏன் தோற்று போனோம்னா நம்ம பெண்கள்கிட்ட இந்த தேர்வுக்கான அந்த சாவியை நம்ம கொடுக்க மாட்டேன்றோம். நீ சும்மா டம்மியாக இரு, நாங்கள் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அஹிம்சை வழியில வெள்ளைக்காரன் நம்ம திருப்பி அமிச்சோமே.
வெள்ளைக்காரன் அவனே போயிட்டான். அவனே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலேருந்து தயவுசெய்து சுதந்திரத்தை வாங்கிக்கோங்க, தயவுசெய்து நீங்கள் தயாராகுங்க, உங்களுக்கு எப்படி எலெக்ஷன் நடத்துறது நாங்கள் சொல்லித்தரோம், உங்களுக்கு நாங்களே இந்தியன் பீனல் கோடு எழுதி தரோம், நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களே நீங்கள் கவர்ன் பண்ண ஆரம்பிங்கன்னு அவங்க ரொம்ப காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. இது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்றதான் லார்ட் மவுண்ட் பேட்டன் அனுப்பி சீக்கிரம் கொடுத்து தொலைங்கன்னு சொன்ன பிறகு அவர் ஆர்பிட்ரியாக ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
இல்ல அதுக்காக வந்து இப்ப சுதந்திர போராட்டங்கள்லாம் நடக்கலன்னு சொல்றீங்களா என்ன?
இல்லை, நம்ம டாபிக் விட்டு வெளில போயிட்டோம்.
ஆ ஆ.
இப்போ நம்ம நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா, இந்த ஆணவ கொலை எப்படின்னா, பெண் தேர்வு செய்யக்கூடாது, பெண்ணின் சார்பாக நான் தேர்வு செய்வேன், அந்த வீட்டில் இருக்கிற ஆண் தேர்வு செய்வாங்கன்றது தான் இதில் இருக்கிற ஒரு சின்ன கலாச்சார திரிவு. அப்போ இது இயற்கைக்கு விரோ விரோதமானது. பிரெஞ்சு பொண்ணு, இத்தாலியன் பொண்ணு, ஜெர்மன் பொண்ணு, ரஷ்யன் பொண்ணு, அமெரிக்கன் பொண்ணு, ஆஸ்திரேலியன் பொண்ணு, அவ தானே சூஸ் பண்ணுறா. அவங்க நாட்டில் தான் விண்வெளிக்கு களம் போகுது. நம்ம நாட்டில் மட்டும் பொண்ணு சூஸ் பண்ண மாட்டேன்றா. ஏன்னா சூஸ் பண்ண இந்த பொண்ணுக்கு தெரியல. அப்போ இந்த பொண்ணு எப்படி தத்தியாக இருந்ததுன்னா இவ எப்படி புள்ள வளர்ப்பா, இவ புள்ள எப்படி இருக்கும்? அப்போ நம்ம தொடர்ந்து ஒரு தத்திக்கு பிறந்த தத்திக்கு பிறந்த தத்திக்கு பிறந்த தத்தியாக நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்னா நம்ம எப்படி ஜெயிப்போம்? அப்போ எந்த கலாச்சாரம் ஜெயிக்குது? நீ கணவனே நீ கப்பலில் போகாதே, நீ போனால் நான் என்ன ஆவேன்னு சொல்கிற இடத்துல கலாச்சாரம் ஜெயிக்கல. நீ போயிட்டு வா கப்பலில் நான் பார்த்துக்கிறேன்னு ஒரு குவீன் வந்து ஒரு பையனை கப்பலில் அனுப்புகிறாங்க, அந்த கலாச்சாரம் ஜெயிக்குது. எங்கே பெண் சுதந்திரமாக செயல்படுகிறார்களோ அங்கே அந்த கலாச்சாரம் தொன்று தொட்டு ஜெயிக்குது. அந்த கலாச்சாரம் தான் இன்னொரு கலாச்சாரத்தை போய் கைப்பற்றுறது. இங்கே நமக்கு இந்த இந்த தொலைநோக்கு பார்வை நமக்கு இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், நான் இந்த இந்த வீட்டில் நான் இருக்கிறேன், அந்த வீட்டில் அவன் இருக்கான், அவன் வேற, நான் இது, அவன் வேற, அவன் ஜாதி ரீதியாக, இன ரீதியாக, மத ரீதியாக, ஏதோ ரீதியாக வேற, அதனால் அவன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. இவங்களுக்கு புரியாதது என்னன்னா, அவன் வேறையா இருக்கிறது தான் ஸ்பெஷல். அவன் வேற மரபணுக்கள் வச்சிருக்கிறான், அந்த மரபணுக்களை அபகரிக்கிறது தானே உங்களுக்கு நன்மை. உங்க மரபணு தவிர வேற ஒரு மரபணு இருந்ததுன்னா அப்ப மரபணு வீரியம் வரும் இல்லையா?
இல்ல அதுல ஒரு லாஜிக் இருக்கு. வேற என்ன ஜாதி ரீதியா வேறன்னு எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்?
இருந்துட்டு போட்டோம் இருந்துட்டு போட்டோம்.
அதை ப்ரூவ் பண்ண முடியுமா என்ன?
இப்போ அப்படி இல்லை இல்லை சார், ஜாதின்றது அது நம்மளோட மனசுல இருக்கிற ஒரு ஐடியாவே தவிர மரபணுல இல்லை.
இல்லையே, அப்படி ஒண்ணு இல்லையே தானே சொல் சொல்றோம் நம்ம. மரபணுல இல்ல. ஆஹ் இல்ல.
அப்போ ஏதோ ஒரு அந்த பையன் எனக்கு சொந்தக்காரன் இல்லை, உறவுக்காரன் இல்லைன்றதுனாலே அவன் என் மரபணு இல்லை தானே, அவன் கொஞ்சம் தள்ளி இருக்கிற ஏதோ ஒரு மரபணு.
ம் சரி.
நீங்கள் ஆப்பிரிக்கனை கொண்டாந்தாலும் ரஷ்யனை கொண்டாந்தாலும் எனக்கும் அவனுக்கும் மரபணு ஒற்றுமை இருக்கும்.
பட் எவ்வளோ தூரம் தள்ளி உறவு அப்படின்றது தான் முக்கியம். ஸோ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி விலகின உறவு அப்படின்னா அந்த மரபணுவை அடைவது அவசியம். அந்த மரபணுன்றது நமக்கு ஒரு மருந்து மாதிரி, அதுதான் நமக்கு இருக்கிற மரபணு ரீதியான நோய்களிலேருந்து வெளிப்படுறதுக்கு உண்டான விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு உண்டான வழி. நம்ம தொன்று தொட்டு ஒரே குடும்பத்தில் ஒரே ஜாதிக்குள்ளே ஒரே இனத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணியிருந்தா நமக்கு மரபு சேர்க்கையினால் வர நோய்கள் அதிகமாக இருக்கும். இந்த மரபு சேர்க்கையில் வர நோயை நம்ம தணிக்கணும், அதை முறியடிக்கணும்னா புது மரபணுக்குள்ளேருந்து ஆட்களை நம்ம உள்ளே கொண்டாடுறது அவசியம். அந்த காலத்தில் அதனால தான் அந்த விருந்தாளிகள்லாம் குழந்தை பிறக்கிற பண்பு நிறைய நிறைய நாடுகள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே விருந்தாளிக்கு பிறந்த குழந்தைன்னு சொல்கிறாங்கல்ல, எங்கேருந்து வருது? ஒரு தனி தீவில் இருக்கிற ஒரு நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே வர மாட்டாங்க, சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா குழந்தைக்கும் மரபு ரீதியான நோய் வருது, அறிவு குறைச்சல் இருக்குது, கை கால் சரியில்லை, முடங்கி போயிருக்கிறாங்க. அப்போ திடீர்னு வெளியூர்லேருந்து ஒரு பொண்ணோ ஒரு பையனோ வரான்னா அவங்களுக்கு அது ஒரு பெரிய கொடை இல்லையா? புது மரபணு வந்திருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி போந்தானே அவங்க நினைப்பாங்க. இந்த ஆங்கிளே நமக்கு பார்க்க தெரியல. ஏன்னா மரபணுன்றது ஒரு பெரிய வெளி, அது ஒரு வளம்னு நமக்கு தெரியல, அது ஒரு வெல்த், அது ஒரு பவர் அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம மனசுல அது இல்லை இல்லை, அதனால நமக்கு அது தெரியல. அதை பற்றி அபிப்பிராயமே நமக்கு இல்லை. நம்ம என்ன நினைக்கிறோம், ஜாதின்றது ஒரு வளம், மொழின்றது ஒரு வளம், பெண்கள் ஒரு வளம்னு நினைக்கிறோம். மரபணுவும் ஒரு வளம். இருக்கிறதுலே சிறந்த வளம் மரபணு தான். அப்போ ஒரு நல்ல சிறந்த கொழித்த மரபணு கிடைக்கும் போது அதை அப்படியே விட்டுட்டு நான் வருவேன்னு சொல்றது எவ்வளோ ஏமாளித்தனம். நல்ல மரபணு வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கணும்ல.
இல்ல இப்ப அதை எப்படி சரி பண்றது? இப்ப சட்டம் போட்டு சரி பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு.
நம்ம இது இதில் இருக்கிற அறிவியல் உண்மையை சொல்லும்போது உண்மைதான் எப்பவுமே ஜெயிக்கும். மரபணுன்றது ஒரு வளம், சிறந்த வளம் கிடைக்கும் போது அதை எடுத்துக்கணும், அதை பயன்படுத்திக்கணும், அதை நம்ம இன்கார்பரேட் பண்ணணுன்றது அடிப்படை அறிவு. ஆதி மனிதனுக்கே அது இருந்திருக்கு. நடுவில் இந்த சனாதன மதம், இந்த இந்த வர்ணாசிரம தர்மம், அதெல்லாம் வந்து நம்மளை மூளை சலவை பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம் நம்ம? இந்த வர்ணாசிரம தர்மத்துக்கு முன்னாடியே சாந்தனுவை ஏன் மச்சகந்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க? சாந்தனு ஏன் போய் கங்கை நதி கரை ஓரமாக இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காரு? சாந்தனு அந்த கதையில மகாபாரதத்துல சொல்றாரு, எனக்கு பரம்பரை நோய்கள் இருக்கு, எங்க அண்ணனுக்கு நோய் இருக்கு, என் மூத்த அண்ணனுக்கு நோய் இருக்கு, அந்த நோய்கள் இந்த பரம்பரையில வரக்கூடாதுன்னா நான் வேற ஊருக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சாந்தனு நினைச்சு கல்யாணம் பண்றாரு. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பரம்பரை நோய்களை பத்தி. நமக்கு நமக்கு பாடமே எடுத்திருக்காங்க மகாபாரதத்துலயும் ராமாயணத்துலயும். நம்ம மண்டையில அது ஏறலைன்னா நம்ம தப்பு தானே.
இப்போ முன்னோ முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லைன்னு உதாரணம் இது.
முன்னோர்கள் நிறைய விஷயங்கள், ரொம்ப முக்கியமான விஷயங்களை சூட்சமமா நம்ம சொல்லியிருக்காங்க. நம்ம அதெல்லாம் விட்டுட்டு அதுல இருக்க லொட்டு லொஸ்க மட்டும் சென்டர் பீஸா வச்சுட்டு இருக்கோமே தவிர மெயின் விஷயத்த கோட்டை விட்டுறோம் நம்ம. மொத்த மகாபாரதமும் நீங்க பாத்தீங்கன்னா அது அப்படியே ரீப்ரொடக்டிவ் ஸ்ட்ராட்டஜிஸை பத்தின ஒரு பாடம்.
எப்படி வாழ்க்கை வாழணும், போருக்கே நீ போகக்கூடாது, போர் செய்யாத, அவன் போர் செய்து அழிந்தான், போர் செய்யாதேன்ற பாடம் அது. ஆனா நமக்கு என்ன சொல்லுவாங்க, குருஷேத்திரத்துல குருஷேத்திரத்துல போர் எவ்வளவு சூப்பரா நடந்தது தெரியுமா, கிருஷ்ண பரமாத்மா போர் செய்யின்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்க. அது எழுதினவர் என்ன சொன்னாரு, போர் செய்யாத. வேதவியாசர் சொன்னது என்ன, போர் செய்யறது தவறு, போர் கொடுமையானது, இனிமே இந்த பரம்பரை எவனுமே போர் செய்யக்கூடாதுன்றதுக்காக எழுதப்பட்டது மகாபாரதம். அதுல கிளை கதையா வந்து அவங்க பகவத்கீதையை சொருவி ஆஹ் போர் செய்யலாம், காண்டிபத்தை ஏந்து அப்படின்னு அவர் சொன்னாருன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரிஜினலை வந்து கண்டாமினேட் பண்ணி வேற ஒரு புது கதையை அதில் இன்சர்ட் பண்ணி அந்த புது கதையை விஸ்தரித்து இதுதான் இனிமேல் நீ கற்றுக்க வேண்டியதுன்னு அவங்க சொல்றாங்க. ஒரிஜினலாக அது இருந்தது கரெக்ட். அது எழுதுனது வேதவியாசர் யார், அவர் ஒரு திராவிடர், அவர் நம்ம மண்ணுக்காரர், அவர் ஒரு கருப்பினத்தை சேர்ந்தவர், பழுப்பு நிறத்தவர். அவருக்கு தெரியும் இந்த மண்ணோட வளம் என்ன, இந்த மண்ணுக்கு தேவையானது என்னன்னு தெரியும். அவர் கரெக்டாக தான் எழுதியிருக்காரு. அதற்கப்புறம் இடைசருகள், மறுபல், திரு திரித்தல் எல்லாத்தையும் பண்ணி இவங்க கதையை மாத்துறாங்க.
இப்போ மரபணு பத்தி பேசும்போது இப்ப ஆரியன் ரேஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதா ப்ரூவ் பண்ணதாலாம் செய்திகள் வந்துச்சு.
நம்ம ஊர்ல ஆரியன் ரேஸ்ன்னு ஒண்ணு கிடையாது. இது நாஜி படையினர் ஆரியன்ஸ், இந்த பியூர் ஆரியன் எங்க இருக்காங்கன்னு தேடி ஆட்களெல்லாம் ஹிட்லர் அனுப்பிவிட்டார் இந்தியாவுக்கு. ஆரியன்ஸ் எங்கே எங்கேன்னு தேடி அவங்க ஜம்மு காஷ்மீர்லாம் போய் தேடினாங்க ஆரியன்ஸ் எங்கேன்னு. ஆனால் அவங்க அவங்க பார்த்துட்டு பார்த்துட்டு இவங்கெல்லாம் ஆரியன்ஸே கிடையாது, இவங்கெல்லாம் மிக்ஸ்டு ரேஸு, இவங்க நிறைய இனக்கலப்பு செய்துட்டாங்க, இவங்கெல்லாம் ரியல் ஆரியன்ஸ் கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டாங்க. எங்கேயோ ஒரு ஒரு யார்கிட்டையுமே சேராமல் தனித்து விடப்பட்ட ஒரு இனம் இருக்குது, அது பியூர் ஆரியன் ரேஸ். ஆனால் அவங்க ஜெயிக்கவே இல்லை. அவங்க மலைவாழ் மக்கள், அவங்க பின்தங்கி போயிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் வெறும் மரபணுக்களை வைத்து மட்டும் ஜெயிக்க முடியாது, நீங்கள் யுத்திகளை வைத்து தான் ஜெயிக்க முடியும். It's not only your genes, it is your memes இல்லையா? அப்போ பின்தங்கி போன எந்த கலாச்சாரம், யாரோடையும் புழங்காத கலாச்சாரம், கருத்து பரிமாற்றம் இல்லாத கலாச்சாரம் ஜெயிக்கவே முடியாது. எப்படி அறிவுக்கு கருத்து பரிமாற்றம் வேணுமோ அது மாதிரி மரபணுக்கு மரபணு பரிமாற்றம் வேணும்.
இப்ப சிதம்பரம் தீட்சிதர்கள் வந்து அவங்க அங்க வந்து சிறுவயது திருமணம்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. இப்ப அவங்களுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா?
இவங்க அந்தமான் நிக்கோபார்ல இருக்கிறாங்கல்ல நம்மளோட மூதாதையர்கள், இந்த ட்ரைபல்ஸ், அவங்கள மாதிரி தான் இவங்களும் இருக்கிறாங்க. அந்தமான நிக்கோபார்ல ஜாரவாசு அவங்கெல்லாம் சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணுறதுனால அவங்களுக்கு மரபணு ரீதியாக அழிவு ஏற்படுது. நமக்கு அது தெரியும், ஆனால் நம்ம போய் தடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ளேருந்தே மறுமலர்ச்சி வரணும். அவங்க கூட போய் நம்ம இன்டர்ஃபியர் பண்ணணும், நம்ம சொல்லலாமே தவிர போய் நம்ம போய் குறுக்கிட முடியாது. அதே மாதிரி தான் இந்த தீட்சிதர்களும் அவங்களுக்குள்ளேயே திருமணம் செய்துக்கிறாங்க. எதற்காகனா அந்த கோயில்ன்ற சொத்தை தான் அவங்க பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க கண்ணில் தெரிகிறது கோயிலுன்ற சொத்து, அவங்களுக்கு சூட்சமமாக இருக்கிற அந்த ஜீன்ஸ் தெரியலன்றதுனால ஜீன்ஸ் ஒரு சொத்துனே அவங்களுக்கு தெரியல.
சரி, ஒரு சொந்தத்துல இருக்கிற பொண்ணு மேலே காதல் வருது, இப்ப அது என்ன பண்ண முடியும்?
அது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது. காதல் இன்னொரு தடவை வரும், சொந்தத்துல இல்லாத இன்னொரு பொண்ணு மேல காதல் வராதா?
இது என்ன அநியாயமா இருக்கு.
நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன, காதலை வாழ்வதற்கு, காதலை காப்பாற்றுவதற்காக நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க முடியாது. வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு தான் காதல் இருக்கு.
நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் தலைகீழ தான் சார் புரிஞ்சு வச்சிருக்கோம். அதுதான் நம்ம கிட்ட இருக்க lottu losuku. Lottu losuku தான் நம்ம முக்கியத்துவம் தரோம்.
இல்ல, காதலிக்கும் போது அது யாரு என்ன நம்ம மரபணுவான்னு பார்த்தா பண்ண முடியும்.
எப்படி தெரியுமா காதல் வரும்? நமக்கு சம்பந்தமே இல்லாத வெளி மரபணு பார்த்து தான் காதல் வரும். அது நம்ம தமிழ் இலக்கியத்துல அது இருக்கு சார். தற்செயல் கோட்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்க காதல்னா என்ன, எந்த திருமணம் சிறந்தது அப்படின்னா ஆக்சுவலி அதுல கோட் ஆஃப் லவ்வே இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா தற்செயலா நடந்திருக்கணும், பிளான் பண்ணி நடந்தா அது காதல் இல்லை, அது காதல் இலக்கிய அகப்பு அக நான் அக இலக்கியத்துல அது வராது. இந்த நாள் அன்னைக்கு இந்த தலைவனும் தலைவியும் சந்திப்பாங்கன்னு சொன்னா அது அக இலக்கியம் கிடையாது. எப்ப சந்திப்பாங்கன்னே தெரியல, திடீர்னு தற்செயலா அவங்க சந்திச்சாங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் சந்தித்தார்கள். உங்க அப்பா யாருன்னு தெரியாது, எங்க அப்பா யாருன்னு தெரியாது, நாங்க ரெண்டு பேரும் சந்தித்து காதல் கொண்டோம்னு சொல்றாங்கல்ல, அதுதானே உன்னதமான இலக்கணம் அப்படின்னு தமிழ் சொல்லுது. ஏன் அது சொல்லுது? ஏன்னா அதுதான் மரபணு ரீதியாக சிறந்தது. எல்லா விஷயத்துலயும் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை. இந்த விஷயத்துல அவங்க தெளிவா நமக்கு இது நீ தெரிஞ்சு வச்சுக்கோ, இதை தொன்று தொட்டு கடைபிடிச்சுக்கோன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம தான் அதை மறந்துட்டோம்.